அவர் ஏழாம் வீட்டில் வந்து அமர்ந்து உங்களை பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு பொதுவாகவே ஏழாம் இடத்தில் ஆறாம் அதிபதி பார்க்கும் பொழுது லைஃப் பார்ட்னருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸு, வழக்கத்தை மீறி ஒரு டென்ஷன், ஒரு கோபம், ஒரு எனர்ஜி, ஒரு ஸ்பீடு, நம்ம செய்யக்கூடிய செயலில் கொஞ்சம் நாம் நிதானம் இழப்பது, சில நேரம் வார்த்தைகளை ரொம்பவும் ஸ்பீடாக பேசி மற்றவர்களை காயப்படுத்துவது, போகிற ஸ்பீடில் என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு வேகமாக பயணிப்பது. ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே ஒரு 95% ஃபில்டர் ஆகிடும். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, உங்களிடம் இந்த மார்ஸுங்கிறது உங்களுடைய அப்பாவை குறி காமிக்கிறது. ஏன்னா மிதுனத்துக்கு 9ஆம் அதிபதியாக சாட்டான் வர்றதுனால பித்துர் காரகனா பித்துர் ஸ்தானத்துக்கு இங்கே அதிபதியாக வருகிறது. இப்போ உங்கள்கிட்ட கொடுத்த கடனை நேர்முகமாக உங்கள்கிட்ட கேட்டால் வராது. நிறைய தடவை முயற்சி பண்ணியும் அதை ட்ரை பண்ணியும் நடக்கலைன்னு சொல்லி இன்டைரக்டாக உங்களுடைய அப்பாவை தொந்தரவு செய்வார். இப்போ உங்கள் அப்பாவை டென்ஷன் பண்ணினா நீங்கள் பணத்தை எடுத்து கொடுப்பீர்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் 8 தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் 10ஆம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கும் லாபத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியது இந்த மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். அவர் ஏழாம் வீட்டில் வந்து அமர்ந்து உங்களை பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு பொதுவாகவே ஏழாம் இடத்தில் ஆறாம் அதிபதி பார்க்கும் பொழுது லைஃப் பார்ட்னருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸு, வழக்கத்தை மீறி ஒரு டென்ஷன், ஒரு கோபம், ஒரு எனர்ஜி, ஒரு ஸ்பீடு, நம்ம செய்யக்கூடிய செயலில் கொஞ்சம் நாம் நிதானம் இழப்பது, சில நேரம் வார்த்தைகளை ரொம்பவும் ஸ்பீடாக பேசி மற்றவர்களை காயப்படுத்துவது, போகிற ஸ்பீடில் என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு வேகமாக பயணிப்பது. ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே ஒரு 95% ஃபில்டர் ஆகிடும். ஏன் அப்படின்னா செவ்வாயை குரு பார்க்கிறார். இது குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. அப்போ செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல ஒரு ருத்ர தாண்டவம் ஆட முடியாது. ஆனால் இந்த செவ்வாய் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாட்டானை பார்க்கிறார். இப்போ இந்த சாட்டான் குறிகாட்டக்கூடியது உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்கள். இதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். உங்களுடைய எதிரி உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபரை குறி வைப்பார். எதுக்கு அப்படின்னா உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விவரங்களை, விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு. இப்போ உங்களுக்கு கடன் கொடுத்தவர் யார்? உங்களுக்கு கடன் கொடுத்தவர் அப்படின்னா அது ஒருவேளை பேங்காக இருக்கலாம், இல்லை ஒரு தனியாராக இருக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்கா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்கிட்டேருந்து உங்களை பற்றிய விவரங்களை சேகரிப்பதற்கு அவர் முயற்சி பண்ணுவார். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, உங்களிடம் இந்த மார்ஸுங்கிறது உங்களுடைய அப்பாவை குறி காமிக்கிறது. ஏன்னா மிதுனத்துக்கு 9ஆம் அதிபதியாக சாட்டான் வர்றதுனால பித்துர் காரகனா பித்துர் ஸ்தானத்துக்கு இங்கே அதிபதியாக வருகிறது. இப்போ உங்கள்கிட்ட கொடுத்த கடனை நேர்முகமாக உங்கள்கிட்டேருந்து கேட்டால் வராது. நிறையா தடவை முயற்சி பண்ணியும் அதை ட்ரை பண்ணியும் நடக்கலைன்னு சொல்லி இன்டைரக்டாக உங்களுடைய அப்பாவை தொந்தரவு செய்வார். இப்போ உங்கள் அப்பாவை டென்ஷன் பண்ணினா நீங்கள் பணத்தை எடுத்து கொடுப்பீர்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே மார்ஸ் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும் பொழுது அது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிகாட்டுகிறது. அப்புறம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது இந்த சுக்கிரன்கிறது 6ஆம் வீட்டுக்கு இருக்கக்கூடிய ஆதிபத்திய செவ்வாய்க்கு 5ஆம் வீடாக வருகிறது. 6ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடாக 5ஆம் வீடு வருவதனால் கடனை தீர்ப்பதற்கு இந்த செவ்வாய்ங்கிறவர் உங்களுடைய ஸ்டாஃப்ஸ், உங்களுக்கு கடன் கொடுத்தவர் உங்களுடைய தொழில், உங்களுடைய தந்தையை குறிவைப்பார். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்ன, இதுல வந்து பிளஸ் பாயிண்ட்டுமே இவர்களுக்கு இருக்கிறது. லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஜீவனம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸை குறிவைத்து மேலும் லாபத்தை எடுத்து வருவதற்கு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும், இன்னும் ஸ்மார்ட் ஒர்க்கை வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், புதிய டெக்னாலஜி, தொழில்நுட்பம், அதன் மூலம் விரிவாக்கம், வெளிநாட்டில் பிரான்ச் போடுறது, நிறைய புது நபர்களை வேலையில் அமர்த்துவது, இன்னும் அவர்களை மேலும் மேலும் பதப்படுத்துவது, இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. அப்போது இந்த சாட்டர்ன் மார்ஸ் ஆஸ்பெக்ஷன் எல்லாருக்கும் மைனஸ் பாயிண்ட் தான் கொடுக்குமா அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக மிதுன ராசிக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸையும் கொடுக்கும். சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் நடக்காமல் உங்களை புத்திசாலித்தனமாக பாதுகாத்து கொள்வது மேலும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். இப்போ இந்த மார்ஸ் சாட்டர்ன் ஆஸ்பெக்ஷனுக்கு அப்படின்னா என்ன, அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதை விவரமாக பார்ப்போம். இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம், இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமாக சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனால் உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்ச பலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சன்னுங்கிறாங்க. இப்போ செவ்வாய்னாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம், அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டான்னு வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது, அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.